அதாவது எல்லாரும் அவங்க தொழிலை பற்றி தீவிரமாக யோசிக்கிறாங்க. ஒரு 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 மெக்கானிக்கை பற்றி தீவிரமாக யோசித்தா தான் அந்த தொழிலை பண்ண முடியும். அதுபோல் ஒரு மருத்துவராக இருக்கட்டும், ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், அவங்கவுங்க செய்கிற தொழிலை பற்றி அவங்க கண்டிப்பாக தீவிரமாக யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போது நாம் வந்து உணவை பற்றி யோசிக்கணும். ஏன்னா உணவு தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குது. நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது, ஏனைய எல்லா பிரச்சனைகளுக்கும் உணவு தான் காரணமாக இருக்குது. அப்போ நம்ம உணவை பற்றி யோசிக்கணும் அப்படின்னா மனிதர்கள் செய்கிற ஒரே தொழில் உணவு உற்பத்தியாக தான் இருக்கணும். அப்போ தான் மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி யோசிப்பாங்க. இன்றைக்கி மனிதர்கள் பாருங்கள், ஒருத்தர் மருத்துவராக இருந்தால் மருத்துவத்தை பற்றி யோசிக்கிறாரு, ஒருத்தர் இன்ஜினியராக இருந்தால் இன்ஜினியரிங்கை பற்றி யோசிக்கிறாரு, ஒருத்தர் சினிமா டைரக்டர்னால் சினிமா டைரக்டர், அப்புறம் ஒருத்தர் வந்து கவிஞர்னா கவிதையை பற்றி யோசிக்கிறார், ஓவியர்னா ஓவியத்தை பற்றி யோசிக்கிறார். அப்போ இதில் ஒரு சமத்துவமே இல்லை. மனிதர் எல்லாரும் ஒரே மாதிரி தான் யோசிக்கணும். இப்போ ஒரு ஆடு இல்லை, ஒரு ஆடுன்னா ஆட்டுக்கு உள்ள பிரச்சனை என்னது? ஒரு ஆடு மாடுகளை பாருங்கள், ஒரே மாதிரி தான் அதோட எண்ணங்க, அதோட சிந்தனைகள் இருக்கும். ஏன்னா அவைகள் எல்லாம் ஒரே மாதிரியான பிரச்சனைகளை தான் சந்திக்குது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், ஒரு விவசாயி விவசாயத்தை பற்றி யோசிக்கிறார், ஏன்னா அது அவருடைய தொழில். ஆனால் ஒரு விஞ்ஞானிக்கு விவசாயத்தை பற்றி ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, ஏன்னா அது அவருடைய தொழில் இல்லை. ஒரு இராணுவ வீரர் இராணுவத்தை பற்றியே யோசிக்கிறாரு, எப்படி சண்டை போடலாம், எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மாதிரி ஒரு யோசனையிலே ஒரு ஒற்றுமை இல்லை பாருங்கள் மனிதர்கள்ட்ட. அதனால தான் ஒருத்தருடைய பிரச்சனை இன்னொருத்தருக்கு தெரிஞ்சிக்க முடியல. ஒரு மருத்துவர்கிட்ட போய் ஒரு விவசாயி பழக முடியாது. ஒரு மருத்துவரிடம் மருத்துவர் தான் பழக முடியும், ஒரு விவசாயியிடம் விவசாயி தான் பழக முடியும். அது மாதிரி சின்ன விவசாயத்தை தான் சின்ன விவசாயி பழக முடியும். ஒரு பெரிய பண்ணையார், பெரிய ஏக்கர் கணக்கில் வச்சுருக்கவர்கிட்ட போய் ஒரு சின்ன விவசாயி பழக மாட்டார், பழக முடியாது. அது மாதிரி அந்த அளவுக்கு நாம் எல்லாம் ஒரே மாதிரி யோசிக்கணும். அப்போ தான் மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்கணும்னா மனிதர்கள் எல்லாருமே ஒரே தொழிலை செய்யணும், உணவு உற்பத்தி செய்கிற தொழிலை செய்யணும். அப்போ தான் மனிதர்கள் எல்லாரும் உணவை பற்றி யோசிப்பாங்க. உணவை பற்றி நமக்கு நிறைய விஷயம் தெரிய மாட்டேங்குது. எது சாப்பிடலாம், எது சாப்பிடக்கூடாது, எது ரொம்ப உடம்புக்கு நல்லது, எந்த உணவு நமக்கு ஏற்றது, எந்த உணவு தவிர்க்கணும், எந்த உணவு எவ்வளோ சாப்பிடணும், எந்த காலத்தில் எந்த உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும், எது தேவை, யாருக்கு எந்த உணவு, என்னுடைய உடலுக்கு எந்த உணவு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த உணவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இப்படி உணவை பற்றி எல்லாருமே யோசிக்கணும். அப்படின்னா எல்லாருமே உணவை உற்பத்தி செய்கிற தொழிலை செய்யணும். ஏன்னா நாம் செய்கிற தொழிலை பற்றி தான் எல்லாருமே யோசிப்பாங்க. நாம் என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலை பற்றி தான் எல்லாருமே யோசிப்பாங்க. அப்படின்னா நம்ம உணவை பற்றி இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே யோசித்தாதான் உணவை பற்றின அறிவு எல்லாருக்குமே கிடைக்கும். யாரோ ஒருத்தர் வந்து அதை பற்றி சிந்திக்கட்டும், நம்ம வேறு எதையா பற்றி சிந்திப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. மருத்துவம் நம்ம உடம்புக்கு ஒரு நோய் வருது அப்படின்னா அதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டாம், மருத்துவத்தையே தொழிலாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அதை பற்றி யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லி மருத்துவ அறிவே இல்லாமல் நிறைய மக்கள் வாழ்கிறாங்க. அது எனக்கு தேவையில்லை, அது இன்னொருத்தர் யோசிப்பார். என் உடம்புல ஒரு நோயின்னா அதுக்கு நான் தான் யோசிக்கணும், அது என்னுடைய தேவை தானே. ஆனால் அதை இன்னொருத்தர் யோசிக்கிறார். எனக்கு தேவையான ஆடையை நெய்வதற்கு நெசவாளிங்கிற ஒருத்தர் யோசிக்கிறார். இந்த மாதிரி நமது தேவைகளை நம்ம பிறரிட ஒப்படைச்சிடுறோம். நமக்கு தேவையான வீட்டை கட்டுற வேலையை வந்து நம்ம ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்துட்றோம். இது வந்து தற்சார்பு கிடையாது. நமது தேவைகளுக்காக நம்ம பிறரை சார்ந்திருக்கிறோம். நமது தேவைகளுக்காக பிறரை சிந்திக்க விட்டுறோம். அப்போ அதுபோல் நாமளும் ஒரு தொழில் செய்கிறோம், அது மற்றவங்களுடைய தேவைகளாக இருக்குது. நாம் என்ன ஏதாவது ஒரு தொழில் செய்கிறோம். இப்போ நாம் வந்து விவசாயம் செய்கிறோம், விவசாய தொழில். அதில் நீங்கள் ஒரு நெசவாளியாக இருக்கீங்கன்னா நீங்கள் நெசவை பற்றியே யோசித்து ஆடைகளை உற்பத்தி பண்ணி அதை மற்றவங்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணுறீங்க. மற்றவங்க இப்படி தான் ஒவ்வொருத்தரும் மற்றவருடைய தேவைகள், தன்னுடைய மற்றவருடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக பிறர் ஏதாவது ஒரு தொழிலை தேர்ந்தெடுத்து சிந்திக்கிறாங்க. இப்படி அதனால் நாம் எல்லாம் ஒரே மாதிரி சிந்திக்கணும். அந்த சிந்தனை வந்து நமக்கு பயனுள்ளதாகவும் இருக்கணும். ஒரே மாதிரி சிந்திக்கணும். அதே நேரத்தில் அதே சிந்தனை நமக்கு நமது பிரச்சனைகளுக்கு தீர்வை தர வேண்டும், நோய்களுக்கு தீர்வை தர வேண்டும். அப்படின்னா நாம் எல்லாருமே உணவு உற்பத்தி செய்கிற தொழிலை செய்ய வேண்டும். நாம் என்ன தொழில் செய்கிறோமோ அதை பற்றி தான் நாம் சிந்திப்போம். நீங்கள் உங்கள் வேலை என்னதோ அதை பற்றி தான் சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க. அப்படின்னா நாம் எல்லாருமே மனிதர்கள் அனைவரும் உணவு உற்பத்தி செய்கிற ஒரு தொழிலை செய்தால், அதை மட்டுமே செய்தால், அப்போது உணவை பற்றி மனிதர்கள் எல்லாருமே சிந்திப்பாங்க. யார் வேணாலும் நீங்கள் யார்கிட்ட வேணாலும் பேசலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜினியர்கிட்ட பேசுகிறது தான் ஈஸியாக இருக்கும். ஒரு ஓவியர் ஓவியர்கிட்ட தான் பேசுகிறதுக்கு அவருக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா புரிஞ்சுப்பாங்க, இவரோட பிரச்சனைகளும் அவருடைய பிரச்சனைகளும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு மருத்துவர் மருத்துவர்கிட்ட தான் பேசுவார். ஒரு அரசியல்வாதி அரசியல்வாதிகிட்ட தான் பேசுகிறதுக்கு ஆசையாக இருக்கும். அப்போது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர் இன்ஜினியர்கிட்ட பேச முடியல, ஒரு விஞ்ஞானியால் விவசாயிகிட்ட பேச முடியல. அப்போ இந்த மாதிரி பல்வேறு வகையான தொழில்கள் செய்கிறதுனால மனிதர்கள் பிளவுபட்டு போகிறார்கள். மனித உறவுகளுக்குள் வேற்றுமைகள் ஏற்படுகிறது. அப்போ மனிதர்கள் எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னா யார் வேணாலும் நான் யார்கிட்ட வேணாலும் பேசுவேன்ப்பா, எனக்கு தேவையான உதவியை நான் யார்கிட்ட வேணாலும் கேட்பேன்ப்பா. ஒரு மருத்துவர் தனது தொழில் சார்ந்த உதவியை ஒரு இன்னொரு மருத்துவரிடம் தான் கேட்பார். அப்போ அது அப்படின்னா அப்போ வேற ஒரு இன்ஜினியர்கிட்ட கேட்க முடியாது. அப்போ அவர் வந்து ஒரு மருத்துவரை தேடி தான் போகிறாரு. அப்போ எல்லாரையும் தேடி அவரால் போக முடியாது. அப்போது எல்லாருமே ஒரே தொழில் செஞ்சாக்கா எல்லாரும் யார்கிட்ட வேணாலும் போய் தனது உதவியை கேட்கலாம், தனது தொழில் சார்ந்த உதவி போய் கேட்கலாம். தன்னுடைய பிரச்சனை எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ தான் மனிதர்கள் ஒன்றாகிறாங்க. மனிதர்கள் வந்து அதனால தான் ஒன்றாகிறாங்க. இப்போ ஜாதிங்கிறதே ஏன் வருது? செய்கிற தொழிலை வச்சு தான் வேற்றுமை ஏற்பட்டது. ஒரு தச்சு தொழில் செய்கிறவர் வந்து தச்சு தொழிலாளியை அவரோட தான், அவர் தான் நம்ம ஜாதி, மற்ற தொழில் செய்கிறவங்க நம்ம ஜாதி கிடையாது. அப்போ அதுகளுக்குள்ள பொண்ணு கொடுக்கறது எடுக்கிறது அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு மாதிரி மண்பானை செய்கிறவங்க இதுதான் நம்ம ஜாதின்னு நினச்சாங்க. அப்போ அவங்களுக்குள்ளேயே பொண்ணு எடுத்துப்பாங்க. வேறு தொழில் செய்கிறவங்ககிட்ட பொண்ணு எடுத்து இன்றைக்கி கூட பாருங்கள், ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறாங்களா, ஒரு பையன் இன்ஜினியரிங் படிக்கிறான்னா இன்ஜினியரிங் படிக்கிற ஒரு பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பான். வேறு தொழில் பண்ணால் அது நல்லா இருக்காது, இது சிரமமாக இருக்கும், நிறைய அசௌகரியம் இருக்கும். ஒரு மருத்துவ படிப்பு படிக்கிறவங்க ஒரு மருத்துவரை தான் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இதே தான் கடந்த காலத்துலேயும் இருந்தது. தச்சு தொழில் பண்ணுறவங்க அந்த இது. அப்போது இப்போ இந்த மாதிரி வேறு வேறு தொழில் செய்வதால் இந்த மாதிரி வேறுபாடுகள் ஏற்படுது. அந்தந்த தொழில் செய்கிறவர்கள் தான் ஒன்றுபடுவார்கள். இதுதான் சாதியாகவும் இருந்தது. தொழில் தான் சாதியாக மாறுது. அப்போ இன்றைக்கி வந்து மனிதர்கள் எல்லாம் ஒன்றாகணும்னா ஒரே தொழில் செஞ்சால் தான் மனிதர்கள் ஒன்றுபடுவார்கள். இல்லை என்றால் தொழில் தான் மனிதர்களை பிரிக்கிறது. பல்வேறு தொழில்களை செய்வதால் தான் மனிதர்கள் பிளவுபட்டு போகிறார்கள், பிரிந்து போகிறார்கள். மனிதர்கள் எல்லாம் ஒன்றாகணும் அப்படின்னா ஒரே தொழிலை செய்யணும். அப்போ அந்த தொழில் என்ன தொழில்? உணவு உற்பத்தி செய்கிற தொழில். அப்புறம் பிற தேவைகளுக்கு அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்கவுங்க ஒருத்தருடைய தேவை அனைத்தையும் அவரவரே பூர்த்தி செய்யணும். ஒருத்தர் தனக்கு தேவையான குடிசையை தானே கட்டிக்கணும். தனக்கு தேவையான காங்கிரீட் கட்டிடத்தை உங்களால் கட்ட முடியாது. அப்போ குடிசையை கட்டிக்கணும். உங்களுக்கு காங்கிரீட் கட்டடம் தான் வேணும் அல்லது ஓட்டு வீடு தான் வேணும்னா கண்டிப்பாக அதை வந்து உங்களால் முடியாது. அப்போ இன்னொருத்தர்கிட்ட தான் நீங்கள் போவீங்க. இன்னொருத்தர்கிட்ட போக வைக்கிற அப்படி ஒரு தேவை உங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய தேவைக்காக நீங்கள் இன்னொருத்தரை போகிறீங்கன்னா அப்படி ஒரு தேவை உங்களுக்கு தேவையில்லை. அப்போ உங்களுடைய தேவையை நீங்கள் எளிமைப்படுத்திக்கோங்க. நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு குடிசையில் வசிச்சிங்கன்னு வச்சுக்கிங்க, அந்த குடிசையை நீங்களே கட்டிக்கலாம். எனக்கு ஒரு குடிசை கட்டித்தானே யார்கிட்டையும் போய் கேட்க வேண்டிய தேவையில்லை. அதுபோல் இயற்கையிலேருந்து கிடைக்கிற ஒரு பொருளை வச்சுக்கிட்டு ஒரு ஆடையை தயாரிச்சிங்கன்னா அந்த ஆடையை நெய்வதற்காக நீங்கள் இன்னொருத்தர் தேடி போகிறது தேவையில்லை. இந்த மாதிரி நெசவு இதுபோல் நூலிழைகளால் நெய்யப்பட்ட ஆடைகளை நெய்வதற்கு தான் நீங்கள் இன்னொருத்தரை தேடி போவீங்க. அப்போ ஆடம்பரமாக நீங்கள் வாழ்கிறீங்க, உங்கள் தேவைகள் ரொம்ப ஆடம்பரமாக இருக்குது, ரொம்ப அப்படி அப்போ தான் நீங்கள் இன்னொருத்தரை தேடி போகிறீங்க. உங்கள் தேவைகள் எளிமையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே உங்கள் தேவைகளை பூர்த்தி பண்ணிப்பீங்க. அதனால தான் நம்ம எளிமையாக வாழ்வதன் மூலமாக தான் உலகத்தில் உள்ள மனிதர்கள் அனைவரும் தன்னை நம்புவார்கள். தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு எளிமையான வாழ்க்கை முறை தேவை. நமது தேவைகளை நாம தான் பூர்த்தி பண்ணணும். எனக்கு தேவையான குடிசை நானே கட்டிக்கணும், எனக்கு தேவையான உணவை நானே உற்பத்தி பண்ணணும், எனக்கு தேவையான ஆடைகளை நானே நெய்துக்கணும், எனக்கு தேவையான மருத்துவத்தை என் உடம்பை நோயிலிருந்து பாதுகாக்கிற வேலையை நான் தான் பார்த்துக்கணும். இப்படி எனக்கு தேவையான கல்வி, எனது பிள்ளைகளுக்கு தேவையான கல்வி அது நான் தான் கற்றுக் கொடுக்கணும். அப்படின்னா என்னால் ஒரு என் பிள்ளைகளுக்கு வந்து இன்ஜினியரிங் கற்றுக் கொடுக்க முடியாதுல்ல, மருத்துவத்தை விஞ்ஞானத்தை. அப்போ நான் அந்த பிள்ளைகளுக்கு ஒரு எளிமையான கல்வியை தான் என்னால் கற்றுக்க முடியும். அந்த கல்வி கடினமாகும் போது தான் அதை கற்றுக் கொடுப்பதற்கு நம்ம இன்னொரு ஆசிரியர், இன்னொருத்தர் பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். இந்த மாதிரி தற்சார்பு வாழ்க்கை முறை எளிமையான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். எளிமையான வாழ்க்கை தான் மனிதர்கள் அனைவரும் ஒன்றுபடுவதற்கு ஒரு வழிவகுக்கும். தற்சார்பு வாழ்க்கை முறை மட்டும்தான் மனிதர்கள் அனைவரும் ஒன்றாக ஒரு ஒற்றுமையாக இருப்பதற்கு வழிவகுக்கும். அதனால் வந்து உணவு உற்பத்தி செய்கிற தொழில் எல்லாரும் செய்யணும். அவங்கவுங்க குடிசை அவங்கவுங்களே கட்டணும், அவங்கவுங்க மருத்துவத்தை அவங்கவுங்க உடம்பை நோய்களிலிருந்து பாதுகாக்கிற பொறுப்பு அவங்க தான் செய்யணும். இப்படி வாழ்வதன் மூலம் மட்டும்தான் மனிதர்கள் ஒன்றுபடுவார்கள். மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி சிந்திக்கணும். இன்றைக்கி ஒருத்தர் ஒரு மாதிரி சிந்திக்கிறார், இன்னொருத்தர் ஒருத்தர் மருத்துவர்னா மருத்துவத்தை சிந்திக்கிறார், இன்னொருத்தர் இன்ஜினியரிங்கை பற்றி சிந்திக்கிறார், ஏன்னா அது அவருடைய தொழில். இன்னொருத்தர் எனக்கு பேங்கில் பென்ஷன் இருக்குது அல்லது பேங்கில் பணம் கிடக்கு, அதில் மாதந்தோறும் வருமானம், அதனால் நான் எதை பற்றியுமே சிந்திக்க மாட்டேன், நான் டிவி பார்த்துட்டு இருப்பேன். இப்படி மனிதர்கள் சிந்தனையெல்லாம் வேறு வேறு மாதிரியாக இருக்கிறது.
இன்னொருத்தர் திருடன் எப்படி திருடுறதுன்னு யோசிக்கிறாப்புல. ஒரு இன்ஜினியர்னால் இன்ஜினியர் எப்படி தனது தொழிலை பற்றி யோசிக்கிறாரு, யோசிச்சு அவர் பணத்தை சம்பாதிக்கிறார். திருடன் என்ன யோசிக்கிறான்னா அவன் வீட்டிலேருந்து எப்படி பணத்தை திருடலான்னு யோசிக்கிறான். இப்படி மனிதருடைய சிந்தனைகள்லாம் வேறு வேறாக இருக்கிறது, ஒரு ஒற்றுமையே இல்லை. அப்போ மனிதர்கள் அனைவரும் ஒரே மாதிரி சிந்திக்கணும், அதானே இயல்பு. வேறு வேறு மாதிரியாக சிந்திப்பது இயல்பு, ஒரே மாதிரி சிந்திக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? எல்லாரும் ஒரே மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே உற்பத்தி செய்யணும், அவங்கவுங்க குடிசை அவங்கவுங்களே கட்டிக்கணும், அவங்கவுங்க ஆடைகளை அவரவரே தயாரித்து கொள்ள வேண்டும், அவரவர் உடலை நோய்களிலிருந்து அவரவரே பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதற்கு நீங்கள் பிறரிடம் உதவி கேட்கலாம். ஆனால் வந்து ஒரு உதவி வேணால் நீங்கள் மற்றவங்ககிட்ட கேட்கலாம், மற்றவன்கிட்ட உதவி கண்டிப்பாக தேவை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு. ஆனால் எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடக்கூடாது. அப்போ இப்படி ஒரு வாழ்க்கையை உலகத்தில் உள்ள எல்லாருமே வாழும்போது உலகத்தில் உள்ள எல்லாருமே ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க, மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி சிந்திக்கிறாங்க. அப்போ மனிதர்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு விடுவார்கள். மனிதர்களுடைய சிந்தனையில் வேறுபாடு இல்லை. யார்கிட்ட வேணாலும் நீங்கள் ஆலோசனை கேட்கலாம், யார்கிட்ட வேணாலும் நீங்கள் பேசலாம். அந்த மாதிரி தற்சார்பு வாழ்க்கை முறையை உலகத்தில் உள்ள அனைவரும் பின்பற்றுவதன் மூலம் தனது தேவைகளுக்காக தன்னை மட்டுமே சார்ந்திருக்கிற, அதற்கு பிறரிடம் உதவி கேட்கலாம். தானாக தன்னை தான் சார்ந்திருக்கிறார், தன்னை தான் நம்புகிறார். அப்படி ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் வாழும்போது தான் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் ஒன்றுபடுவார்கள். இல்லைன்னா மனிதர்கள் வேற்றுமை தான். பிறரை சார்ந்திருப்பது வேற்றுமைக்கு தான் வழிவகுக்கும், பிரிவுக்கு தான் வழிவகுக்கும், பிரிவினைக்கு தான் வழிவகுக்கும், ஏற்றத்தாழ்வுகளுக்கு தான் வழிவகுக்கும், அநியாயங்களுக்கு தான் வழிவகுக்கும். அதனால் அவரவர் தேவைகளை அவரவரே பூர்த்தி பண்ணும்போது இங்கே எல்லா பிரச்சனையுமே சரி. பெண்கள் இப்போ வந்து பெண் விடுதலைங்கிறது ஒரு பொருளாதார விடுதலை தான். பெண்ணிற்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம் எல்லாத்தையும் அவள் தான் பூர்த்தி பண்ணணும். அதுபோல் ஆணும் அப்படி தான். அப்போ பெண்களுக்கு விடுதலை கிடைச்சதில்ல, பெண்கள் விடுதலை பெற்று விடுகிறார். இன்னைக்கு பெண் தனது பொருளாதாரத்திற்காக ஆணை சுரண்டுகிறாள், ஆண்களை சுரண்டுகிறார் போது பெண் அடிமையாக, அப்போ பெண் அடிமையாகிறாள். அப்போ பெண்ணை அடிமைப்படுத்துவதற்கு அவனுக்கு ஒரு காரணம் கிடைக்குது. என்னென்னா, அவள் என்னுடைய உழைப்பை தான் சார்ந்திருக்கா, அதனால் நான் அவளை அடிமைப்படுத்துவேன். அப்போ நீ அப்போ பெண், அப்போ இதில் என்ன தீர்வு? தற்சார்பு வாழ்க்கை முறை தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் தீர்வாக இருக்கிறது. பெண் தனது தேவைகளுக்காக தன்னையே சார்ந்திருக்க வேண்டும். தனக்கு தேவையான உணவு, உறைவிடம், பெண்ணிற்கு தனது குடிசையை கட்ட தெரிந்திருக்க வேண்டும், தனக்கு தேவையான உணவை உற்பத்தி பண்ண தெரிந்திருக்க வேண்டும், தனக்கு தேவையான ஆடையை உற்பத்தி, இப்படி தனது தேவைகளுக்காக பெண் தன்னையே சார்ந்திருக்கிறாள். அதுபோல் ஆணும் தன்னையே சார்ந்திருக்கும் போது ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துவதற்கு ஆணிற்கு நியாயம் இல்லாமல் போய்விடுகிறது. இப்போ ஆணிற்கு அடிமையாக இருப்பதற்கு பெண்ணிற்கு காரணம் இல்லாமல் போய்விடுகிறது. இது மாதிரி எல்லா பிரச்சனையும் தற்சார்பு வாழ்க்கை முறை மூலமாக தான் நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற நான் இதை சொல்கிறேன். எல்லாருமே உணவு அப்படின்னா அந்த உலகத்தை யார் பாதுகாக்கிறது அப்படின்னா இது ஃபெயிலியர் ஆகிடும்.
தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு நம்ம போகும்போது மனிதர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உலகத்தில் உள்ள எந்த நாட்டில் இருக்கிற எந்த மனிதரும் ஒரே மாதிரி யோசிப்பாங்க. ஏன்னா அவரவர் தேவையை அவரவரே பூர்த்தி பண்ணுறாரு. அப்போ நீ எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உலகத்தில் உள்ள அப்போ மனிதர்கள்லாம் ஒன்றாயிடுவாங்க, ஒற்றுமையாயிடுவாங்க.